Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஜூலை 13 and 14க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு 25 அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல கேள்வி அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி. இதனுடைய விளக்கம், கேள்வி ஞானத்தால் துளைக்கப்படாத செவிகள் ஓசைகளை கேட்டாலும் அவை செவிட்டுத்தன்மையே அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம என்ன சொல்றோம் அப்படிங்கிறத கேட்காத அந்த காதுகள் வந்து என்ன அப்படின்னா, அது ஓசைகளை கேட்கிற காதா இருந்தாலும் அது செவிட்டுத்தன்மையுடைய காதாகவே கருதப்படும் அப்படிங்கறத அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்திடலாம். நாட்டோ சப்மிட் 2024 2024க்கான நாட்டோ சப்மிட் வந்து எப்ப எங்க நடந்திருக்கும் அப்படின்னா வாஷிங்டன் டிசி யூஎஸ்ஏல வந்து நடந்திருக்கும். ஸோ இந்த நாட்டோடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன். இது வந்து எப்ப ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும் அப்படின்னா 1949ல ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும். இதுல 32 கண்ட்ரிஸ் வந்து மெம்பர்ஸா இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் நாட்டரம்பள்ளி. ஸோ இந்த நாட்டரம்பள்ளி அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்கவேஷன் சைட்டு. எங்க இருக்கு அப்படின்னா திருப்பத்தூர் மாவட்டத்துல இருக்குது. இதுல வந்து ஒரு 10,000 ஆண்டுகால பழமையான என்ன சொல்றது, ஸ்டோன் டூல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டூல்ஸ் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது, கருவிகள் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். Next horticulture state award, best horticulture state award எந்த ஸ்டேட்டுக்கு வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னா நாகாலாந்துக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் சாப்பி ப்ராஜெக்ட். இந்த சாப்பி ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது யாருடையது அப்படின்னா நாசாவுடையது. ஸோ இது என்ன ப்ராஜெக்ட் அப்படின்னா இதோடைய ஃபுல் ஃபார்ம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா crew health and performance exploration analogue அப்படின்றது. ஸோ இது வந்து எதுக்காக அப்படின்னா மார்ஸ்ல வந்து எப்படி நம்ம வாழலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் அந்த சாப்பி ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது நாசாவுடையது அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். Next world population day. நம்ம வந்து ஜூலை 11 வந்து வேர்ல்டு பாப்புலேஷன் டேவா வந்து செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். எதனால அப்படின்னா 1987ல ஜூலை மந்த்ல தான் வந்து வேர்ல்டுடைய பாப்புலேஷன் 5 பில்லியனை வந்து கிராஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால இந்த தினத்தை வந்து நம்ம வேர்ல்டு பாப்புலேஷன் டேவா செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் KC Sachariya வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்தியாவுடைய பாப்புலேஷன், இந்தியாவில வந்து பாப்புலேஷன் டைனமிக்ஸை கால்குலேட் பண்றதுக்கு நம்ம என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் யூஸ் பண்றோம்னு பார்த்தோம் அப்படின்னா fertility rate, mortality rate and then migration. இந்த மூணு ஃபேக்டர்ஸை பேஸ் பண்ணி தான் இந்தியாவில நம்ம பாப்புலேஷன் டைனமிக்ஸ் அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். GLOBAL LEADER ON X, அதாவது ட்விட்டரை தான் வந்து என்னன்னு சொல்லி பெயர் மாத்திருப்பாங்க, ட்விட்டர்.
X அப்படின்னு சொல்லிட்டு நேம் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ குளோபலா ஒரு லீடர் வந்து இந்த எக்ஸ் இணையதளத்துல யார் வந்து அதிகமான ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் தான். எவ்வளவு ஃபாலோவர்ஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா 100 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ குளோபலா எந்த லீடர் வந்து எக்ஸ் இணையதளத்துல அதிகமான ஃபாலோவர்ஸ் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் 100 million subscribers, I mean followers வச்சிருக்காங்க அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் TEESTA PROJECT. இந்த டீஸ்டா அப்படின்றது என்ன அப்படின்னா இது வந்து ஒரு ரிவர். ஸோ பிரம்மபுத்திராவுடைய பிரம்மபுத்திரா ரிவருடைய ட்ரிபியூட்டரி தான் வந்து இந்த டீஸ்டா. ஸோ இந்த டீஸ்டா அப்படிங்கிறது பிரம்மபுத்திரா ரிவருடைய ட்ரிபியூட்டரி தான் இந்த டீஸ்டான்னு சொல்றோம். இந்த ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா இது வந்து ஒரு லார்ஜஸ்ட் இரிகேஷன் ப்ராஜெக்ட். இரிகேஷனுக்காக லான்ச் பண்ணப்பட்ட ப்ராஜெக்ட் தான் இது. இது வந்து எங்க இருக்கு அப்படின்னா எஸ்பெஷலா West Bengal, also in eastern regions. West Bengal இருக்கு, அது மட்டும் இல்லாம அந்த கிழக்கு பகுதிகளில் இது இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இது வந்து ட்ரிபியூட்டரி ஆஃப் பிரம்மபுத்திரா. ஸோ இந்த ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது எந்த இரு நாடுகளுக்கு இடையில போடப்பட்டுச்சு அப்படின்னா India and Bangladesh. India and பங்களாதேஷ்க்கு இடையில போடப்பட்ட அந்த ப்ராஜெக்ட் தான் TEESTA PROJECT அப்படிங்கிறது. இந்த டீஸ்டா அப்படின்ற ரிவர் வந்து எந்த ரிவருடைய ட்ரிபியூட்டரின்னு கேட்டாங்க அப்படின்னா பிரம்மபுத்திராவுடைய ட்ரிபியூட்டரி. ஸோ இது எதுக்கான ப்ராஜெக்ட் அப்படின்னா irrigation, largest irrigation project West Bengal and then eastern சைட்ல இருக்கக்கூடிய ஒரு லார்ஜஸ்ட் இரிகேஷன் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ALIMONY, ஜீவனாம்சம். இந்த ALIMONY என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரைட் டு மெயின்டெனன்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த ALIMONY ரைட் டு மெயின்டெனன்ஸ் ஜீவனாம்சம் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ சப்போஸ் ஒரு கப்புளுக்கு இடையில வந்து ஒரு டிவோர்ஸ் அப்படிங்கிறது நடக்குது அப்படின்னா அந்த விமெனுக்கு வந்து அவங்க மந்த்லி மந்த்லி இவ்வளோன்னு அவங்களுக்கான அமௌண்ட் வந்து கொடுக்கணும். ஸோ அதுதான் வந்து ஜீவனாம்சம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த ஜீவனாம்சம் வந்து இப்ப ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்ப ரீசெண்டா சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு இது சொல்லியிருப்பாங்க, தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா முஸ்லிம்ஸ்க்கும் வந்து இந்த ALIMONY அப்படிங்கிறது வந்து அப்ளிகபிள் ஆகும். இது வந்து எந்த செக்ஷன் படி அப்படின்னா CrPC section 125 படி முஸ்லிம்களுக்கும் வந்து இந்த ஜீவனாம்சம் ALIMONY அப்படிங்கிறது ஓகே தான், இது அவங்களுக்கும் வந்து இது அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் வந்து செக்யூலரா ஒரு ரெமெடி அப்படிங்கறத வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த செக்யூலர் ரெமெடி அப்படிங்கிறது ஒவ்வொரு மதங்களுக்கும் தகுந்த மாதிரி அந்த ஜீவனாம்சம்ங்கிறது இல்லாம எல்லாத்துக்கும் எல்லா பெண்களுக்கும் ஒரே மாதிரியான ஜீவனாம்சம் அப்படிங்கிறது தான்.
மதத்தை பேஸ் பண்ணாம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான ஜீவனாம்சம் சொல்றத வந்து செக்யுலர் ரெமெடி அப்படின்னு வந்து செக்யுலர் ரெமெடி அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம் சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த ஜட்ஜ்மெண்ட். ஸோ இது என்ன அப்படின்னா எல்லா பெண்களுக்கும் ஜீவனாம்சம், எல்லா பெண்களுமே வந்து ஜீவனாம்சம் வாங்கலாம். ஃபண்டமெண்டல் இது என்ன சொல்றாங்க அப்படின்னா மேரிட் விமனுடைய ஒரு ஃபண்டமெண்டல் ரைட் தான் வந்து இந்த ALIMONY ஜீவனாம்சம் அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இங்க நம்ம எஸ்பெஷலா என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா CrPC section 125 படி எல்லா விமனுக்கும் இந்த ALIMONY ஜீவனாம்சம் அப்படிங்கறத வாங்கக்கூடிய ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் BIMSTEC. BIMSTEC உடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மீட்டிங், BIMSTEC உடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மீட்டிங் வந்து எங்க நடக்குது அப்படின்னா நியூ டெல்லியில. BIMSTEC உடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மீட்டிங் வந்து எங்க நடக்குது அப்படின்னா, அதாவது ஃபாரின் மினிஸ்டர்ஸ் மீட்டிங் வந்து எங்க நடக்குது அப்படின்னா நியூ டெல்லியில வந்து நடக்குது. ஸோ இந்த BIMSTEC உடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா Bay of Bengal Initiative for Multi Sectoral Technical and Economic Cooperation. என்ன அப்படின்னா BIMSTEC உடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா Bay of Bengal Initiative for Multi Sectoral Technical and Economic Cooperation. So இதனுடைய இந்த foreign ministers external affairs meeting எங்க நடக்குது அப்படின்னா நியூ டெல்லியில நடக்குது அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் BRICS. BRICS உடைய 10th parliamentary forum, அதாவது நாடாளுமன்ற கூட்டம், 10வது நாடாளுமன்ற கூட்டம் அப்படிங்கிறது எங்க நடக்குது அப்படின்னா ரஷ்யால வந்து நடக்குது. ஸோ BRICS அப்படிங்கிறது Brazil, Russia, India, China, South Africa அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சிருப்போம். இதனுடைய ஃபுல் ஃபார்ம். ஸோ இதனுடைய 10வது பார்லிமெண்டரி ஃபோரம் அப்படிங்கிறது எங்க நடக்குது அப்படின்னா ரஷ்யால நடக்குது அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரிவிஷன் பார்த்தரலாம். GLOBAL LEADER ON X, அதாவது எக்ஸ் அப்படிங்கிறது ட்விட்டர். ஸோ இந்த தளத்துல ட்விட்டரை தான் வந்து எக்ஸ் அப்படின்னு சொல்லி நேம் மாற்றிருப்பாங்க. ஸோ இந்த இணையதளத்துல எந்த லீடர் குளோபலா எந்த லீடர் வந்து அதிக ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அது நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் 100 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் இந்த TEESTA PROJECT. TEESTA PROJECT அப்படிங்கிறது, டீஸ்டா அப்படின்றது ஒரு ரிவர், இது பிரம்மபுத்திராவுடைய ஒரு ட்ரிபியூட்டரி அப்படின்னு சொல்லி பாக்குறோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது இந்தியா அண்ட் பங்களாதேஷ்க்கு இடையில போடப்பட்டிருக்குது. இது எதுக்காக அப்படின்னா வெஸ்ட் பெங்கால் அண்ட் then அந்த ஈஸ்டர்ன் கிழக்கு ரீஜன், கிழக்கு பகுதிகளில் வந்து ஒரு இது இருக்கக்கூடிய ஒரு லார்ஜஸ்ட் இரிகேஷன் ப்ராஜெக்ட் தான் வந்து இந்த TEESTA PROJECT அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் ALIMONY. ALIMONY என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரைட் டு மெயின்டெனன்ஸ் சொல்லுவாங்க, ஜீவனாம்சம். ஸோ இந்த ஜீவனாம்சம் என்னங்கிறது அப்படின்னா எல்லா பெண்களுக்கும் ஜீவனாம்சம், எல்லா பெண்களுமே வந்து ஜீவனாம்சம் வாங்கலாம், இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் their religion. அவங்க மதத்தை பின்பற்ற, ஐ மீன் மத வயசுல வந்து நம்ம கேட்டகரி பண்ணாம எல்லாருமே வந்து பொதுவா ஜீவனாம்சம் அப்படிங்கிறது வாங்கலாம் அப்படிங்கிறத சுப்ரீம் கோர்ட் வந்து இப்ப ரீசெண்டா ஜட்மெண்ட் கொடுத்திருப்பாங்க. ஸோ இது என்ன சொல்றாங்க அப்படின்னா fundamental right for married women, married விமனுக்கான ஒரு ஃபண்டமெண்டல் ரைட் அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் BIMSTEC. இந்த BIMSTEC அப்படிங்கறதுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மீட்டிங் எங்க நடக்குது அப்படின்னா நியூ டெல்லியில வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் BRICS. பிரிக்ஸோடைய 10th parliamentary meeting வந்து எங்க பார்லிமெண்டரி ஃபோரம், அதாவது 10வது நாடாளுமன்ற கூட்டம் அப்படிங்கிறது ரஷ்யால நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலராக கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலராக நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட்